Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, லூக்கா சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்துல முப்பத்தி ஐந்தாம் வசனம் கடைசி மூன்று வரி இப்படியாய் சொல்லுகிறது, அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. யார் அப்படின்னா, அவர் யாரை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. வேதவசனம் பாக்குறோம், இயேசு இதோ நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரேன்னு சொல்லி வேதம் சொல்லுது. இன்னைக்கு ஏசப்பாவுடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறோம். கிறிஸ்தவர்கள்னா யாரு? இயேசுவுடைய மகன், இயேசுவுடைய பிள்ளை, அவங்கதான் கிறிஸ்தவங்க. அப்படி இருக்கும்போது இயேசு எப்படி இருந்திருக்கிறாரு? நன்றி இல்லாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்தார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சிந்திச்சு பாருங்க, வெறும் கிறிஸ்தவர்களா இருக்கிறோமா இல்ல இயேசுடைய பிள்ளைகளாய் காட்சி அளிக்கிறோமா? நன்றி இல்லாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நம்ம நன்மை செய்யறோமா? யோசனை பண்ணி பாருங்க. சமீபத்துல ஒரு சகோதரன் நான் மீட் பண்ணேன். அந்த சகோதரன் சொன்னாரு, பிரதர் எப்படி பிரதர் பயங்கர கோபம் வருது பிரதர், பயங்கரமா எரிச்சல் வருது பிரதர், எனக்கு நான் எப்படி நன்மை செய்யட்டும், எனக்கு அவங்க எதுவுமே செய்யல, அதை விட நன்றியே இல்லாதவங்களா இருக்காங்க பிரதர், துரோகிக பிரதர் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரன் சொன்னார். எனக்கு இந்த வசனம் தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா இயேசு அப்படிப்பட்டவரா இருக்கும்போது நம்ம ஏசப்பா பிள்ளைங்க ஏசப்பா பிள்ளைங்க, நான் இயேசு வரும்போது வருகைக்கு ஆயத்தமாவேன்னு சொல்லி சும்மா போய் ஜெபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. வெறுமையா சபைக்கு போறோம், வெறுமையா உபவாச ஜபத்துக்கு போறோம், ஆனா உன்ன எங்க நடக்குதோ ஜபத்துல போய் நிக்கிறோம். ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும். எப்படி ஆசீர்வதிப்பாரு? எப்படி அவருடைய ரகசிய வருகையில உங்களை என்னை கொண்டு போவாரு? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறோமே. நன்றி இல்லாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்யுங்கள், அப்பதான் கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக முடியும். ஏன்னா வசனத்தின்படி வாழ்ந்தாதான் கர்த்தர் நம்மை பரலோகராட்சிக்குள்ள கொண்டு போவார். ஏன்? ஒரே ஒரு காரணம், நீங்களும் நானும் இயேசுடைய பிள்ளைகள், அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இந்த வசனத்தின்படி வாழாதவங்க எல்லாம் கிறிஸ்தவங்க கிடையாது, சும்மா பெயர் கிறிஸ்தவர்களாய் சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. உங்களை மாற்றிக்கொள்ளுங்க, ஏன்னா இயேசுடைய வருகை ரொம்ப சமீபம். செபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே உம்மை போல நாங்க வாழணும் ராஜா. நீர் ஆண்டவரே நன்மை செய்கிறவராய் காட்சி அளித்திருக்கிறீரே. யாருக்கு? நன்றி இல்லாதவர்களுக்கும் ஆண்டவரே துரோகிகளுக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ எங்களால முடியாது. ஆனா எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நீர் செய்ய முடியும் ஆண்டவரே. எங்களை தகுதிப்படுத்தும், உம்முடைய வருகைக்கு நாங்கள் காணப்பட எங்களை தகுதிப்படுத்தும், பலப்படுத்தும், கூட இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, இந்த வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.